அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் துளஸ்பாக அலுகொல்ல எஸ்டேட்லேருந்து பேசுகிறோம். கடந்த 27ஆம் தேதி மண் சரிவு அனர்த்தம் ஏற்பட்டு எங்களை கொண்டு போயிட்டு உறவினர்கள் வீட்டும் சிறுவர் பராமரிப்பு நிலையத்துலேயும் கொண்டு போயிட்டு போட்டிருந்தாங்க. கடந்த 10ஆம் தேதி வந்து நாங்கள் களமுதுன தமிழ் வித்தியாலயத்தில் வந்து கடந்த 15 நாட்களாக ஒரு நிரந்தர இடம் ஒன்றும் இல்லாமல் நாங்கள் போயிட்டு பாடசாலைகள்லையும் கிரச்சிலையும் போய் இருந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கான தீர்வு வந்து 2016இல் மண் சரிவு அனர்த்தம் ஏற்படும்னு சொல்லி எங்களை கொண்டு போயிட்டு இதுக்கு முதல் வந்து நாங்கள் ஸ்கூல்கள்லையும் பன்சலையிலையும் கிரச்சிலையும் போயிட்டு தான் இருந்து எங்களோட உயிரை காப்பாற்றிக்கிட்டு வந்தோம். இந்த முறை வந்து எங்களுக்கு போன முறையெல்லாம் வந்து ஆபத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து கொண்டு போய் விட்டாங்க. இந்த முறை வந்து ஆபத்துன்னு சொல்லி ஆபத்தை நேரடியாக கண்டோம் நாங்கள். எங்களுக்கு சாதாரணமாக 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் அளவுக்கு பூமி ஃபுல்லாக தாழ் இறங்கி தள்ளி இருக்குது. அதனால வந்து அந்த ஊரில் வந்து இனிமேல் வாழ இயலாது. இப்போ எங்களுக்கான முடிவு சொல்கிறாங்க, 20ஆம் தேதி வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுறதுனால 19ஆம் தேதி எங்களை இந்த இடத்த விட்டு போகங்கிறாங்க. இதற்கான முடிவு இதுவரையும் எங்களுக்கு கிடைக்கல. 19ஆம் தேதி போகிறதா இருந்தால் நாங்கள் எங்கே போகிறதுன்னு தான் எங்களுக்கான முடிவு என்ன? எங்களுக்கு எங்கேயுமே போக இயலாத நிலைமைக்கு. எங்களோட ஊரில் போய் வாழ இயலாது, சொந்த ஊரில் இருக்க இயலாது, இந்த ஊரில் இருக்க இயலாது. இப்போ இந்த ஊரில் சொல்கிறாங்கன்னு கேட்டால் எங்களை இந்த இடத்த விட்டு போக சொல்லி. இப்போ எங்களுக்கான முடிவு வந்து சரிவர இன்னும் கிடைக்கல. இதுக்கான முடிவு பெற்று தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.